Omex twenty twenty four sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
இன்னைக்கு தலைவருடைய தொண்ணூத்தி ஏழாவது நினைவு நாள் டாக்டர் புரட்சி
முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி முப்பத்தி ஏழாவது முப்பத்தி ஏழு.
டோட்டல் வயசு தொண்ணூத்தி நைன்டி செவன். இன்னைக்கு டாக்டர் புரட்சி தலைவர் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய இன்றைய தினம் நினைவு நாள். அவருக்கு மாலை அணிவித்து அன்னதானம் வழங்கப்பட்டது. தந்தை பெரியாருடைய நினைவு நாள் என்று இன்றைய தினமே அவருக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இந்த ஆட்சியாளரை பொறுத்தவரையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை. நாங்கள் பல்வேறு முறை அன்றைக்கே சொன்னோம், ஒன்றாம் தேதியே இந்த ஒன்றாம் தேதியே உங்ககிட்ட நாங்கள் குறிப்பிட்ட நான் டிசம்பர் ஒன்றாம் தேதியே இருபத்தொம்போதாம் தேதி சாத்தனூர் டேம் நிறைஞ்சு போச்சு. சாத்தனூர் டேம் நிறைஞ்சதுக்கு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை. அவங்க ஃபைவ் டைம்ஸ் கொடுத்தேன் கொடுத்தேன்னு பொய் சொல்கிறாங்க. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்றதுனால அது மெய்யாகுது. இல்லவே இல்லை, அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லை. ஜீப் வச்சு அனௌன்ஸ் பண்ணி இதை போல தண்ணி திறந்துருக்கோம், இத்தனை லட்சம் கண்ணாடி திறந்துருக்கோன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லை. நை டுவெண்ட்டி நைன்த்தே அந்த அணையோட நீர்மட்டம் வந்து நூற்றி பதினேழு அடி வந்துச்சு. ஒட்டுமொத்த கொள்ளலும் நூற்றி பத்தொம்போது அடி. அது ஒரு பெரிய இழக்கு இந்த மாவட்ட க கரையோர மாவட்டங்களுக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்துக்கு பெரிய இழப்பீடு. இழப்பீடு two thousand is not sufficient. அது ஒன்றும் பற்றாக்குறை, புரியல. கடலூர் சென்னையில் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறேன் நீ. கடலூர் மக்கள் என்ன வஞ்சகம் பண்ண மக்களா? அது கடலூர் மாவட்ட மக்கள், கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள், விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன். அந்த வீடு கழுவி ஊத்துறதுக்கே ரெண்டாயிரம் ரூபாய் ஆகாது. இங்கேயும் பெரிய பொருள் சேதம். பெட்டு போச்சு, இது போச்சு, மிக்சி போச்சு, கிரைண்டரி போச்சு, ஃபேன் போச்சு, எல்லாம் போச்சு. புரியல. அதனால அது பத்தாது. இன்னும் நில கணக்கெடுப்பு மாவட்ட அமைச்சர் பண்ணல. இவர் தான் அக்ரி மினிஸ்டர். நில கணக்கெடுப்பை வந்து முழுமையா பண்ணணும். அவங்க கொடுக்குற ஹெக்டருக்கு கொடுக்குற தொகை பத்தாது. ஏக்கருக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் பத்தும். ஏக்கர் லெவல்ல கொடுக்கணும், ஹெக்டருக்கு கொடுக்கறத கைவிடணும். புரியல. இது நெ நெல் பயிர் கொடுக்கணும், கரும்பு பயிர் கொடுக்கணும், இது மரவள்ளி பயிர் கொடுக்கணும், மணிலாவுக்கு கொடுக்கணும், கடலை கொடுக்கணும், மக்காச்சோளத்துக்கு கொடுக்கணும், பருத்தி கொடுக்கணும். நில கணக்கெடுப்பு வந்து நில கணக்கெடுப்பு இம்மிடியட்டா பண்ணி மாவட்ட அமைச்சர் இல்லை கவனம் சொல்லணும். நீ விவசாய நலத்துறை வேளாண் துறை அமைச்சராக இருக்கீங்க, வேளாண் பெருக்குடி மக்களை முழுமையாக காப்பாற்ற வேண்டும் என்றுதான் எங்களுடைய எங்களுடைய உத்த எங்களுடைய வேண்டுகோள் என்பதை குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். பொதுவாக வந்து கடலூர் நகராட்சி மாநகராட்சி பொறுத்தவரையிலும் பஸ் ஸ்டாண்ட் போயிடுச்சு, புரியல. நாங்கள் எங்கள் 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 பிரிவில் நிறைய திட்டம் அண்டர் கிரவுண்ட் கேபிள் பண்ணியிருக்கிறோம், காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் பண்ணியிருக்கிறோம், வரலாற்று திட்டம் பண்ணியிருக்கோம், நாங்கள் கஸ்டம்ஸ் ரோடு பண்ணியிருக்கிறோம், ஜவான் பவான் ரோடு பண்ணியிருக்கிறோம், புரியல. அந்தாண்ட இந்த எல்லா ரோடும் பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வரலாற்று திட்டத்தை சொல்லணும். சட்டமன்ற உறுப்பினர் ஏதோ வந்து அறிக்கை கொடுத்துட்டு நான் இதை எதை பண்ணிக்கிறேன்னா அது ரொட்டீன்.
ரொட்டீனை சொல்லிட்டு இது யாரும் வந்து எங்களை குறை சொல்லக்கூடாது, போகக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அதெல்லாம் இல்லை. நிரந்தர பணிக்கு கடலூர் மாநகராட்சி வளர்ச்சிக்கு கடலூர் மாநகராட்சியோட இருபது ஆண்டு தொலைநோக்கு பார்வையில இன்னும் ஒன்றரை ஒன்றரை மூணு ரெண்டு லட்சம் பாப்புலேஷன் வரும். ரெண்டு லட்சம் பாப்புலேஷன் ஒழுங்கா நல்ல நிம்மதியா வாழ்றதுக்குண்டான வழிவகையை இந்த அரசு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் என்பதை குறிப்பிட்டேன்.
மத்திய அமைச்சர் உல்ஷா அமித்ஷா வந்து இவரை வந்து பெரியாரா சார் அம்பேத்கரையும்
அம்பேத்கர் அம்பேத்கர்
அது அது இன்டர்லிங்க் எங்கெல்லாம் எங்க தலைமையில கேட்டுதான் சொல்லணும்.
சொல்லியிருக்காரு.
ஒட்டுமொத்த முதலமைச்சரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
முதல்ல முதலமைச்சர் செயல்பாடு தான் முழுமையா சரியில்லையே. முதலமைச்சர் செயல்பாடு நல்லா இருந்ததுன்னா ஏன் இருக்கு? அவர் கவனமே இல்லையே. இப்ப எங்ககிட்ட தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தூங்காத மக்கள் நாங்கன்னு சொல்லிட்டு எங்களை பத்தி குற்றம் சொன்னாரு. அன்னைக்கு நைட்டே சாத்தனூர் டேம் திறந்து நாங்க தூங்காத மக்கள் ஆயிடுச்சு தமிழ்நாடு. புரியல? அந்த அளவுக்கு நீ வந்து ப்ரீகாஷன் நடவடிக்கை முன்னெச்சரிக்கை ஏற்கனவே இருந்தது திருத்தி தவறு திருத்தி நல்ல விதமா கொண்டு போய் இந்த கட கரையோர மக்களை நல்ல விதமா நிம்மதியா வாழ வச்சிருக்கலாம். இல்ல எதுலுமே செயல்பாடு இல்லை. ஏதோ போட்டோ ஷூட் நடக்குது, ஏதோ போயிட்டு இருக்கு. நிரந்தர பணிக்கு உண்டான பணி இல்லை, எந்த பணியும் இல்லை. இப்போ இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் ஒன்றும் படுத்து தூங்கி கிடக்குது. புரியல? இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் எந்திருக்கவே இல்லை. எல்லாருக்கும் க கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் போயிட்டு இருக்குது. புரியல? யாரும் வந்து ஃப்ரீயா வந்து அப்ரோச் பண்ண முடியல. அந்த சூழ்நிலை
உயிர் சேதங்களை தவிர்த்திருக்காங்கல்ல சார், உயிர் சேதங்களை தவிர்த்ததா சொல்றாங்க.
உயிர் சேதம் தவிச்சிருக்கலாம். இது வந்து சென்னை இல்லை, இது புரியல. இது வந்து கரையோர மக்களுக்கு மாடு ஆடுலாம் போச்சு இல்ல, ஐயாயிரம் மாடு கால்நடை போயிடுச்சு, ஐயாயிரம் ஒரு இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஆடு போயிடுச்சு. அது தவிர்த்துருக்கலாம் இல்ல. விவசாய நிலம் போயிடுச்சு. இன்னும் தண்ணி தண்ணி விட்டுருக்கு. நம்ம நாணமேடு உச்சிமேடு எல்லாம் சு சுப்புலவாடி சு குண்டு உப்புலவாடி சுப்ப உப்புலவாடிலாம் மண் விட்டுருக்குறாங்க. மண்ணை நிறவிட்டு அவங்களுக்கு மீண்டும் பயிர் பண்றதுக்கான அந்த விவசாயத்துக்கு ஆதாரம் பண்றதுக்கு வேளாண் பெருங்குடி மக்களுடைய ஆதாரம் பண்றதுக்கு மாவட்ட அமைச்சர் கவனம் செலுத்தல.
இப்போ நீங்க அதிமுக ஆட்சியில புயல் மழை எல்லாம் பாதிக்கப்படும் போது அனைத்து அமைச்சர்களும் இங்க முகாமிட்டிருந்தாங்க, அது போல செயல்படலை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமா, நிச்சயமா வந்து டோட்டல் என்டையர் டீம் இறக்கி இருக்கணும். புரியல? ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு அமைச்சர். இப்போ மாவட்ட ஆட்சி நிர்வாகம் நல்லா இருக்கணும். மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துக்கு மானிட்டரிங் ஆஃபீஸர் ரெண்டு வந்திருக்கணும். மானிட்டரிங் ஆஃபீஸருக்கு மேல ரெண்டு அமைச்சர் லிசன் பண்ணிருக்கணும். லிசன் பண்ணியிருந்தா இமீடியட்டா சால்வ் ஆயிருக்கும் ப்ராப்ளம்.
துணை முதல்வர் பாத்தீங்கன்னா அவர் வந்து பார்க்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்கள்கிட்ட அதிகமா இருக்கு.
யாரு துணை?
ஏன்னா அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வரும்போது அப்படியே கார்லயே வந்து பார்த்துட்டு போயிட்டாரு, மக்களை வந்து சந்திக்கலன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
நீ ஆட்சி ஆட்சியோட நிலைப்பாடு சரியில்லை. ஒட்டுமொத்த மாநில மக்களுடைய வெறுப்பு ஆளுகின்ற ஆட்சியாளர் பேர்ல திசை திரும்பி இருக்கு. அதனால இறங்கி பார்க்க பார்த்தா கேள்வி வரும், கொஸ்டின் வரும், பிரச்சனை வரும்ன்ற மாதிரி ஓரம் ஒதுங்கி போறாரு.
சார், இப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து காலிக்குடன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் விமர்சனம் செய்றாரு. அது உங்களோட கருத்து என்ன?
எது எது
எதிர்கட்சி தலைவர் வந்து காலிக்குடா அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் வந்து விமர்சனம் பண்றாரு. அது உங்களோட கருத்து?
அவர் அவரு அவர் நாலேஜுக்கு இப்ப எடப்பாடியாரோட ஆட்சி நிர்வாகத்தை நீங்க பார்த்துருக்கணும். நாலரை ஆண்டு நாலு வருஷம் ரெண்டு மாசம் ஒரு தலை சிறந்த நிர்வாகம், அம்மா மாதிரி நிர்வாகம் போச்சு. புரியல? எல்லாம் ஈஸி அக்சஸ், எளிதா பார்க்கக்கூடிய தன்மை, ஆபீசர்ஸோட மீட்டிங்கு, சீஃப் செக்ரட்டரியோட மீட்டிங்கு, எந்த பாதிப்பு வந்தாலும் இந்த மழைக்கு வந்தாரு, வெள்ளத்துக்கு வந்தாரு, புயலுக்கு வந்தாரு, இதே போல கொரோனாக்கு வந்தாரு, புள்ள ஓடோடி வந்தாரு, இங்க சுத்தி சுத்தி பார்த்தாரு, கொரோனாக்கு எட்டு டீம் இறக்குனாரு, டாக்டர்ஸை புட்டப் பண்ணாரு, டாக்டர்ஸ்க்கு உண்டான மெடிசனை புட்டப் பண்ணாரு, அது ஹெல்த் மினிஸ்டர் வேற ஓடோடி வந்தாரு. புரியல? அந்த மாதிரி நிர்வாகம் இல்லையே.
நீங்க வேற, மழை பாதிச்ச பிறகு ரெண்டு நாள் கழிச்சு தானே வராங்க. மழை மழை பாதிச்ச உடனே அடுத்த நிமிஷம் இங்க நிக்க வேண்டிய கடமை இல்லையா? அம்மாவே வந்து தானே இது சுனாமியில வந்து நின்னாங்க, தானே புயல்ல வந்து நின்னாங்கல்ல. இங்க பதினாறாம் பன்னெண்டு அமைச்சரை போட்டாங்க, புரியல? பெருமழை பெருவெள்ளத்துல எட்டு அமைச்சரை போட்டாங்க. எல்லாம் பார்த்தோமா இல்லையா? நாற்பதாயிரம் போல்டு இது poster out, current E B poster out, நாற்பதாயிரம் போஸ்டர் வித்தின் வீக்ல மாத்தி கொடுத்தாங்கல்ல. அன்னைக்கு நைட்டே கரண்ட் கொடுத்தாங்களே தானே புயல்ல. அன்னைக்கு நைட்டே சென்னை இது கடலூர் மாநகராட்சி கரண்ட் கொடுத்து வீடுக்கு மோட்டார் சப்ளை ஓவர் டேங்க்ல தண்ணி ஏத்தணுமா இல்லையா? அந்த மாதிரி நாங்க விரைந்து வேகமாக கா இது திட்டம் போட்டு திட்டமிடல் பண்ணி வேலை செஞ்சோம். திட்டமிடல் படாத ஆட்சி திமுக ஆட்சி.
தமிழக முதல்வர் ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்து, அவர் அவர் ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா தமிழக முதல்வர் என்னன்னு சொல்லுவீங்க?
தமிழக முதல்வர் வந்து
ஒரே ஒரு வார்த்தையில.
தமிழக முதல்வர் வந்து டோட்டல் டோட்டலா வந்து மக்கள் பாராமுகமான முதலமைச்சர்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி எதிர்பார்க்குறீங்க?